ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் சுரேஷ் பானு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா, சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை மூணாவது சனிக்கு விரதம். நான், அப்பா, அம்மா எல்லாம் விரதம் எடுக்கிறோம். நாங்கள் வந்து அப்பா வீட்டுக்கு தான் வந்துட்டோம். அதான் மாமா நெத்தியில் பெரிய ராமமாக போட்டாச்சு, அதுதான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாருக்கும் அப்பா தான் ராமத்தை அந்த ராம கட்டி வச்சு பொட்டு வச்சு விட்டாரு. என் தம்பி பையனுக்கும் வச்சாங்க. அப்புறம் எல்லாருக்குமே வச்சுட்டு அதுக்கப்புறம் விரதம் பண்ண ரெடி பண்ணியாச்சு. அஞ்சு இலை படையல் போட்டிருக்காங்க, பழத்தோடு சேர்த்து அஞ்சு இலை போட்டு இப்போ சாமி கும்பிட்லாம். போன வருஷம்லாம் வந்து எங்கள் வீட்டில் தான் நான் வந்து விரதம் இருந்தேன். மாமாவும் நானும் விரதம் இருந்தோம். இந்த டைம் வந்து திருப்பதி போக முடியல. அதனால் வந்து மாமா விரதம் விரதம் எடுக்கிறேன்ட்டு வந்தார். அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டார் பசிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் மட்டும்தானே விரதம் இருக்கேன், நான் ஒரு வழியாக அம்மா வீட்டுக்கு போய் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட போகிறோம் வாங்க.
அங்கே போய் தண்ணியில் இதுன்னு போட்டு விடணும்.
நாங்களும் போனோம் ஊருக்கு. எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பையன், அக்கா பொண்ணு அவங்களும் வந்துட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அவங்க வீட்டில் அவங்க மாமனார் இறந்ததுனால அவங்க வந்து விரதம் எடுக்கலை, அதனால் இங்கே வந்துட்டாங்க. சும்மா சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
அந்த மணி ஆட்டுறியா? மணிதான் மணி ஆட்டுவோம்.
நான் ஆட்டல.
ஆடுறா, நீ ஆட்டுவா. எங்க தாத்தா படிக்க போது சாமி தானே.
நான் நானு ஆட்ட தெரியல.
அட்டி ஊத்து எடுக்கிட்டா?
சாமி கும்பிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்து இருக்கும்போது தான் பார்த்தோம், எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. ஒம்பது நாய் குட்டி குட்டி குட்டியாக இருந்தது. அது எல்லாமே வந்து வெளியில் நின்றுது. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்னது?
என் பொண்ணு வேறு நாய் எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாம் வளர்க்கலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா.
அம்மா, ஒன்னே ஒன்று எடுத்துட்டு போகலாம். இதை எடுத்துட்டு போகலாமா? அந்த மாதிரி இது இறக்கி.
அந்த குட்டி நாயை மட்டும் பிடிச்சிட்டு போகலாம் வளர்க்கலான்னு சொல்லிகிட்டு இருந்தா. நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஏற்கனவே எங்கள் வீட்டில் வந்து நாய் இருக்குது, ஜாக்கி அதோட பேர். அதனால் நாய் வேணாண்டின்னு சொன்னோம். அந்த நாய் எங்கள் பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்தது.
தண்ணி அதில் தொலைச்சி
சுத்தமாக தெரியல போன.
ஏன் எல்லாம் இப்படி நில்லுங்க வணக்கம்மா. ஏய் ராம அங்க போ.
இப்படி இருந்தால் வரும்.
டேய். ஏய்
பின்னாடி எல்லாமும் இருக்கு.
பின்னாடி
ஏய் வாக்கா போட்ட தண்ணி கீழே ஊத்து.
ஆயா
இதா வா.
சுனி வாங்க.
சாமி கும்பிடுறா. சாமி கும்பிடு.
ம் ஆ
தண்ணி
தண்ணிக்கு அது ஊற்றுந்து போச்சு.
கீழே ஊத்த போதே.
ம்
இன்னும் கொஞ்சம் இன்னும் பின்னாடி என்ன என்ன இங்க வந்து பின்னாடி. ஆ அப்படிதான் சொல்லுங்க. மீன் இன்னும் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க பின்னாடி. மீன் வாங்க.
போதும் இருக்கிற தண்ணி.
இவ்வளோ கூட தண்ணி ஊற்றிக்க அதுக்கு தானே.
போதும் போதும்.
ரவண்டு ஊத்துப்பா, தண்ணி ஊத்திக்க.
நோ
இருடா இருடா, சாமி
சாமி படைச்சி தானே,
தாரேன் தாரேன் தாரேன்.
கும்பிட்டுட்டு.
சாமி கும்பிட்டுல.
சாமி கும்பிட. அந்த சாமி படம் தெரியுதாமா? இன்னும் பின்னாடி வாங்க. ஆ ஆ.
ஆ.
ஏய் மோத்த சாப்பிடுங்க.
இந்தா.
உருளைக்கிழங்கு தொட்டு வைக்கல வேணாம்டானா?
பெருமா இங்க காட்டேன். பெருமா இங்க இங்க தர்ரு காட்டு காட்டு.
நாய் கேட்டேன். ஏய் மெசேஜ் சாப்பிடு. இது தொட்டுக்க வேணாம். இது மாதிரி கிழங்குலாம்.
விரதம் முடிச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு வந்து பெண்ணாடத்தில் வந்து கண்காட்சி மாதிரி போட்டிருந்தாங்க.
எல்லாம் வச்சு வேணாம்.
அதனால் எல்லாருமே அங்கே கிளம்பிட்டோம். நைன்டிஸ் முட்டாய் கல்லம் அந்த முட்டாய் வகை எல்லாமே இருந்தது. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது.
எல்லாம் அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு ட்ரெயினில் மட்டும் பிள்ளைங்க போனாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்க்குறது வந்து அடுத்த சனி கள்ளங்குறிச்சி கலியபெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். அரியலூர் பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே தான்.
தர்ண நீ சொல்லு.
இங்கேயும் வந்து திருப்பதி மாதிரி எல்லோரும் மொட்டை போட்டுட்டு சாமி கும்பிட வருவாங்க. சரி, ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் வந்து ரெண்டு மூணு வாரத்தில் வந்தோம்னா கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே கடைசி சனிக்கு தான் போவோம். லைனில் அப்பயும் க்யூவில் நிறையா போயிட்டே இருந்தாங்க. எப்படியாவது சாமி பார்த்துட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம் உள்ளே.
எங்க வந்திருக்கோம்? கீழே பார்த்து போமா, உலையா இருக்கு.
கோவில் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் தான் உள்ளே போனோம்னா அதுக்கப்புறம் சாமி பார்க்குறது தான். உள்ளே போன உடனே வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதும் அப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளில வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.